அரசாங்கம் தற்போது பாதாள உலக கும்பலின் அச்சுறுத்தலுக்குள்ளாகியுள்ளது. தமது பலவீனத்தை மறைப்பதற்காகவே எதிர்க்கட்சிகளுக்கு பாதாள உலக கும்பலுடன் தொடர்புபட்டிருப்பதாக வீண்பழி சுமத்தப்பட்டு ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். கொழும்பிலுள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் புதன்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த நளின் பண்டார மேலும் குறிப்பிடுகையில், இந்த அரசாங்கம் தற்போது பாதாள உலக கும்பல் குழுவினரின் அச்சுறுத்தலுக்குள்ளாகியுள்ளது. அதனால் தான் அதில் எதிர்க்கட்சிகளை இணைத்துவிட முயற்சிக்கப்படுகின்றது. என் மீது வீண்பழி சுமத்தி கொண்டிருக்காமல் பாதாள உலக குழுக்களை ஒழிப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அரசாங்கம் தன் இயலாமையை மறைப்பதற்காகவே இவ்வாறு பொய்ப் பிரச்சாரங்கள் முன்னெடுத்து வருகின்றது. பெரும்பாலான உள்ளூராட்சி மன்றங்களில் அரசாங்கத்துக்கு பெரும்பான்மை இல்லாது போயுள்ளது. அதனை மீளப் பெற்றுக் கொள்வதற்காகவே இன்று அரசாங்கம் சுயேட்சை குழுக்கள் மற்றும் எமது உறுப்பினர்களின் பின்னால் சென்று கொண்டிருக்கின்றது. கொழும்பு மாநகர சபையில் உள்ள ஆட்சி அமைப்பதற்கு அரசாங்கம் தீவிர முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றது. கொழும்பில் ஆட்சி அமைப்பதற்கு பல கட்சிகள் எமக்கு ஒத்துழைப்பு வழங்கி வருகின்றன. அதற்கமைய விரைவில் தேசிய மக்கள் சக்தி கொழும்பில் அதன் பலத்தை இழக்கும். சுயேட்சை குழுக்கள் பல எம்முடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வருகின்றன. அவர்கள் ஆளும் எதிர்க்கட்சி தரப்பினர் அனைவரையும் சந்தித்துக் கொண்டிருக்கின்றனர். பொதுஜ பொதுஜன பெரமுன ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடனான பேச்சுவார்த்தைகளும் வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தியின் மேஜர் வேட்பாளர் யார் என்பதை வாக்கெடுப்பு தினத்தன்று அறிந்து கொள்ளலாம். பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ள சகல கட்சிகளும் இணக்கப்பாட்டுடனேயே மேயர் வேட்பாளர் தெரிவு செய்யப்பட்டுள்ளார் என்கின்றார்.